மக்கள் தொகை எக்கச்சக்கமாக உள்ள போய்கொண்டே இருக்கணும். கட்டுப்படுத்தப்பட முடியலை போல. கூட்டி வச்சு தான் உள்ள அப்படி கதவு கால போய் வர்றதே சரியான கஷ்டம். ஒரு கதவு மூடப்பட்டிருக்குது. நாம் இந்த டைமுக்கு வந்து தான் பின்னேரம் போகலாமாண்டு நாம் வந்து இறங்கி வந்து கொண்டிருக்கணும். பாருங்க, நிறைய மக்கள் வந்து இதுக்கே வந்து வாங்கி கொண்டிருக்கணும். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலிக்கு எங்கே வந்தாங்களா, யாழ்ப்பாணத்தில் முத்தவெளியில நிற்கிறோம். தெரிஞ்சிருக்கும் வந்து நாளைக்கு தீபாவளி. இங்கே வந்து பெரிய அளவில் சேல்ஸ் நடந்து கொண்டிருக்கு. குறிப்பாக இன்றைக்கு மட்டுமே வந்து பல கோடிகள் பிசினஸ் வந்து நடக்கும். எல்லா கடைகளையும் சேர்த்து வந்து பல கோடி பிசினஸ் வந்து நடந்து கொண்டிருக்கும். இன்னைக்கு நாங்கள் தீபாவளிக்கு மக்கள் என்ன மாதிரி தயாராகி கொண்டிருக்கோம். ஏன்னா குறிப்பாக வந்து தீபாவளி என்ற உடுப்பு தான் மெயினாக இருக்கும். அது தீபாவளிக்கான உடுப்பு வாங்கினோமோ இல்லையோ, மற்ற தேவைக்காண்டி discount ல வந்து உடுப்புகளை வந்து வாங்கிக் கொள்ளலாம். தீபாவளி கொண்டாடுறாக்களும் பார்க்க கொண்டாடாக்கள் வந்து discount ல வந்து நிறைய உடுப்புகளை வந்து வாங்கி வச்சுக்கொள்ளலாம் வந்து வாங்கிக் கொள்ளலாம். வருஷத்துக்கு தேவையானதை சில பேர் வாங்கிக் கொள்ளலாம். அதில் வந்து சேல்ஸ் வந்து போய் கொண்டிருக்கு. நேற்று முதல் நாட்டில் வந்து நீங்கள் காணொலி பார்த்தீங்க. அதே மாதிரி இன்றைக்கு வந்து காணொலி நீங்கள் பார்த்து கொள்வீங்க. மக்கள் வந்து என்ன மாதிரி எவ்வளோ நடமாட்டம் இருக்குது, எவ்வளோ கொஞ்சம் நின்று கடைகளுக்கு வந்து வாங்கி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக மெயினாக வந்து இது வந்து உடுப்பு கடை மட்டும்தான், வேறு ஒன்றுமே இல்லை. அதை தான் காட்டிக்கொள்ள போகிறோம். நீங்கள் வந்து பார்த்துட்டு என்ன வேணும்னு சொல்லிக் கொள்ளுங்க. அதோட காணொலியை சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்த காணொலி நீங்கள் பார்க்கலாம். வாங்க, நான் இப்போ நாளைக்கு போவோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து முத்தவழி தான் வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து தீபாவளிக்கு முதல் நாள் என்ன மாதிரி சேல்ஸ் இருக்குன்ட்டு காட்டுவோம். வந்து புதுசு புதுசாக நிறைய கடைகள் எல்லாம் போட்டு கிட்டத்தட்ட பல லட்சம் மக்கள் வந்து இதுக்கு நிற்கணும்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து மக்கள் வந்து நிற்கணும் பாருங்க. எல்லாம் சும்மா மேலோட்டமாக வெளிப்புறமே காட்டுறேன். வெளிப்புறம் காட்டிட்டு வந்து எவ்வளோ மக்கள் நிற்கணும்னு பாருங்க. நிறைய சேல்ஸ்கள் பல கடைகளில் எல்லாத்துலேயும் எல்லாம் போட்டு நடக்குது. லைட்டாக ஒரு மப்பு குணமும் இருக்குது. அதுக்கே வந்து நிறைய சேல்ஸ் வந்து நடந்து இருக்குது. ஃபுல்லாக வந்து மக்கள் கூட்டம், வாகனங்கள் தான், நல்ல கச்சாங்கடைகள், ஐஸ்கிரீம் கடைகள் அது எல்லாமே இருக்குது. நிறைய வாகனங்களில் வந்து இதெல்லாம் நேற்று இல்லாத கடைகள் எல்லாம் இன்றைக்கு வந்து புதுசாக வந்து போட்டிருக்கிறேன் பாருங்க. நிறைய கடைகள் வந்து புதுசாக போட்டிருக்கேன். இப்போ சும்மா நார்மலாக உள்ள பார்த்து கொண்டு போவோம். உள்ள அப்படியே போயிருக்க வந்து நிறைய கடைகள், நிறைய மக்கள் நிற்கிறேன் பாருங்க. எவ்வளோ மக்கள் அனுப்பி இதில் வந்து நாங்கள் கடைகள் ஒன்றுமே காட்ட போகிறதில்ல, மக்கள் அப்படியே காட்டி கொண்டு போகிறோம். அவ்வளோதுக்கு வந்து மக்கள் நிற்கிறோம் பாருங்க. நல்லபடியே வந்து நல்ல ஒரு மழையும் பெய்திருந்தது. யாழ்ப்பாணத்தில் நல்ல ஒரு மழை பெய்திருந்தது. இப்போ மழையை காணல, மப்பா இருக்க வழியே மழை இல்லை. இப்போ பாருங்க எவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா 500 ரூபா 300 ரூபான்னு எல்லாம் இருக்கு பாருங்க. நாளைக்கு தீபாவளி. ஆனால் இன்றைக்கு வந்து முழு மக்களும் வந்து இதுக்காக நிற்கிறோம். இப்போ நாங்கள் மதிய நேரம் தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதே பின்னேரம் வந்தால் வந்து எல்லாம் வந்து ஆட்கள் இன்னும் கூடவே இருக்கும் பாருங்க. இதெல்லாம் நான் நேற்று காட்டியிருந்த இடம் தான். இதுக்கெல்லாம் சன நடமாட்டம் உங்களுக்கு குறைவாக தான் இருந்திருந்தது. இப்போ வந்து நல்ல ஆட்களாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக அப்படியே வந்து இந்த நேட்டுக்கு அப்படியே காட்டிக்கொண்டு நடந்து போகிறேன். இப்போ டவுனுக்கு வந்து திருப்பி உங்களுக்கு காட்டிக்கொள்வேன். இந்த முதல் நாள் என்றதால என்ன மாதிரி இருக்குன்றதுக்காண்டி. இதில் இருக்க மழை வெள்ளங்கள் பெருசாக இல்லை. அங்கால போக போக மழை வெள்ளங்கள் இருக்கின்ற மாதிரி காய்ச்சி இருந்தவன் அதில் வந்து பார்த்து என்ன என்று சொல்லிக்கொள்கிறேன்.
நிறைய மக்கள் அப்படியே பார்த்து வாங்கி கொண்டிருக்கிற உடுப்புகள். அநேகமாக நாளைக்கும் சில பல கடைகள் இருக்கும். நீங்கள் நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உடுப்புகள் வந்து பார்த்து வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். பாருங்க எவ்வளோ மக்கள் நிற்கணும் வந்து பாருங்க. மழை பெய்தால வந்து கொஞ்சம் சேறுகள் அதில் தான் இருக்கும். கொஞ்சம் நடந்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் வந்து மக்கள் இந்த இது வந்து பரவாயில்ல.
Jaffna எடுக்கலாத வேலை, Jaffna எடுக்கலாத வேலை. 650 ரூபா, 650 ரூபா. 1200 ரூபா சொன்னது 650 ரூபா ஆக்கியாச்சு.
பாருங்க அதுக்கால வந்து வந்து வெள்ளத்துக்கால வந்து போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
பொசுக்கு பைத்தியம், பொசுக்கு பைத்தியம், விலை குறைச்சாச்சு.
நம்ம வெள்ளத்துக்கால தான் போய் தெரியணும். சில இடங்கள்ல வெள்ளமாக இருக்கும். நிறைய மக்கள் வந்து கொண்டு இருக்கணும் பாருங்க. கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இதுக்கு அனுப்பினோம்னு சொல்லலாம். இன்னும் நான் இன்னும் கொஞ்சம் தூரத்துக்காக தான் போய் கொண்டிருக்கிறேன். இன்னும் அங்கால போக போக வந்து நிறைய கடைகளை பாருங்க. எல்லா கடைகளும் வந்து ரெண்டு சைட்லேயே வந்து மக்கள் நின்று கொண்டிருக்கணும். சில கடைகள் அப்படியே குமிஞ்சு நிற்கணும் பாருங்க. இங்கே அவ்வளோத்துக்கு மக்களாக இருக்கு பாருங்க. லைனுக்கு போக போக மக்கள் கூட்டம் தான் வந்து கொண்டிருக்குது. நான் ஒரே ஒரு பக்கத்தால் தான் போகிறேன். இன்னும் ஒரு மற்ற பக்கம் இருக்குது. அப்படியே நிறைய இதுகளாக போய் வரலாம். இதுக்கால ஒரு குறிப்பிட்ட ஒரு பக்கத்தால் போய் காட்டுக்கு வந்து இருக்கிற தொகை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது வந்து அங்காலயம் போய் காட்டுறேன் பாருங்க. இங்கால பாருங்க, இங்கால வந்து கொஞ்சம் வலிப்பாக இருக்கிற மாதிரி கிடக்கு. இதுக்குள்ளே உள்ளே போய்க்கான் தெரியும் ஆக்கள் இன்னைக்கு என்ன மாதிரி. இதுக்கால காலையும் வந்து போய் வரலாம். இந்த கூட வந்து இந்த உடுப்பு கடைக்கு முன்னால் தான் நிறைய மக்கள் நிற்கணும். அதுக்கு வந்து மினக்கெட்டு காட்ட போகிறதில்லை, மேலோட்டமாக காட்டிக்கொள்ள போகிறேன். என்றால் ஏற்கனவே நாங்கள் வந்து காட்டியிருந்தாங்கள். ஏன் இதுக்கால வந்து மக்கள் இறையில்லைன்னு பார்த்தோம் என்றால் இதுக்கால வந்து கொஞ்சம் சேறு மழை அந்த இதால் வந்து மக்கள் இதுக்கால வர்றது கொஞ்சம் பஞ்சு படினோம். மற்ற பக்கங்களால் வந்து போய் கொள்ளினோம். சேறுகால இடத்துக்கு வந்து ஆட்கள் வந்து குறைவாக இருக்குது போய் வர்றது. நாங்கள் நடந்து தான் டவுனையும் காட்ட போகிறோம். நீங்களும் டவுன் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன மாதிரி என்று பாருங்க. எங்களெல்லாம் ஃபுல்லாக வந்து ஆட்கள் நிற்கிறோம் பாருங்க. இதுக்கையும் ஃபுல்லாக வந்து மக்கள் வந்து நிறைய பேர் வந்து நிற்கிறோம் பாருங்க. பாருங்க இதுக்கெல்லாம் அவ்வளோ தொகை மக்கள் நிற்கிறோம் வந்து. இதெல்லாம் புதுசு புதுசாக நிறைய கடைகள் வந்து புதுசாக வந்து திறந்திருக்கணும்னு சொல்லலாம். அவ்வளோத்துக்கு வந்து மக்கள் தொகை நிற்கணும் பாருங்க. அப்படியே வந்து நாங்கள் இன்னும் முடிவுக்கு போகலை. இப்போ நடுப்பு இதுக்கு வந்து நிற்கிறோம்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து இங்கே பாருங்க, அதெல்லாம் எல்லா இடத்துலையும் வந்து நிறைய மக்கள் குஞ்சு நிற்கிறோம். குறிப்பாக வந்து வெளிப்பக்கத்துல எல்லாம் நிறைய கடைகள் போட்டுக்கணும். அங்காலயம் வந்து மக்கள் நிற்கணும். அதுலேயும் வந்து உங்களுக்கு போய் காட்டிக்கொள்வேன் பாருங்க. இதுகளுக்குள்ள பாருங்க. இது வந்து இதற்கால போனமன் காலை வந்து ரெண்டு கரையும் வந்து மக்கள் கூட்டம் தான்.
தீபாவளிக்கு நல்ல ஒரு சேல்ஸ் உண்டு. கிட்டத்தட்ட இதுக்கு பிஸ்னஸே வந்து பல கோடிகள் நடக்கும்னு நினைக்கிறேன். வாரத்துக்கு வந்து சேல்ஸ் நடக்குது பாருங்க. இல்லை கடைகள் வந்து ஒன்று மேய்க்கிறேன். நான் ரெண்டு மெது மெதுவாக எல்லாம் காட்டி இருந்தேன். கடைகள் ஏற்கனவே பொதுவாக காட்டி கொண்டு தான் போனாங்க. அதில் வந்து இதில் கடைகளை வந்து என்னென்ன பொருள் இருக்குன்னு எல்லாம் காட்டையில நார்மலாக என்ன மாதிரி மக்கள் கூட்டம் தான் காட்ட வந்தாங்க.
விளையாட்டு பொருட்கள் எந்த பொருட்கள் எடுத்தாலும் 500 ரூபா வாங்க.
இதில் வந்து முன்பக்கமே பார்த்தோம்னாலே நிறைய பேர் அதில் வந்து கொண்டிருக்கணும்.
எது எடுத்தாலும் 500 ரூபா வாங்க. எது எடுத்தாலும் 500 ரூபா.
பாருங்க, இவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கணும்.
எடுத்தாலும் 500 ரூபா வாங்க.
நீங்களே போட்டுக்கிற கடைகளே வந்து நிறைய பேர் நிற்கணும். இந்த கீ டேக்குகள் அதுகள் இதெல்லாம் இதுலேயே எக்கச்சக்கமாக விற்கணும். இங்கே மக்கள் வர்றதை பாருங்க, கடை வந்து போகிறத. நாங்கள் இன்னும் வந்து முன்னுக்கு போகலை. நான் முன்பக்கம் வந்து ஒருக்கா போகணும், அதே முறுக்கா போய் காட்டணும்.
எடுத்தாலும் 500 ரூபா வாங்க.
கிட்டத்தட்ட இதுக்கே பல்லாயிரமான மக்கள் வந்து நிற்கணும்.
விளையாட்டு பொருட்கள் எந்த பொருட்கள் எடுத்தாலும் 500 ரூபா வாங்க.
பாருங்க, இதுக்கு எல்லாம் எவ்வளோ பேர் நிற்கணும் வந்து.
எது எடுத்தாலும் 500 ரூபா வாங்க. எது எடுத்தாலும் 500 ரூபா. இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 500 ரூபா வாங்க.
இப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். அவ்வளோத்துக்கு வந்து மக்கள் வந்து நிற்கணும் பாருங்க. பின்னேரம் வந்து இப்படியே காலம் வந்து மழை பெய்திருந்தது. பின்னேரம் இன்னும் நிறைய பேர் வருவினோம். இது என்ன டபுள் மடங்கு ஆக்களை வந்து இதுக்கு எதிர்பார்க்கலாம். வாங்கிட்டு போக வந்து இன்னும் வந்து ஆக்கள் வாங்கி கொண்டிருப்பினோம். கீழே எல்லாம் முழுக்க சகதியாக தான் இருக்குது. அவ்வளோத்துக்கு வந்து மழை பெய்யுது, தண்ணி இருக்குது. அங்கே கீழே வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி சகதியாக இருக்குது. அந்த அவ்வளோத்துக்கு மழை வெள்ளங்கள் சரியான இதாக இருக்குது. இதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் போய் வர்றது. ஓகே, இப்படி வந்து இதுக்கெல்லாம் கொஞ்சம் தூரம் போனோம்னா எங்களுக்கு அந்த வீரசிங்கம் ஹோலுக்கு முன்னால் நாங்கள் போயிடலாம் நினைக்கிறேன். பாருங்க, இதுக்கால அப்படியே இருக்கா நடந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே நான் அங்கால வந்து டவுன் பக்கம் வந்து நடந்து போய் காட்டுறோம். ஸ்பீக்கர் ஐட்டங்கள் எல்லாம் அந்த பேனர்கள் எல்லாம் கட்டியிருக்காங்க. அந்த படங்குகள் எல்லாம் மேலே தூக்கி காட்டியிருக்கிறோம். இந்த மலைக்கு வந்து உடுப்புகள் நனைஞ்சா கஷ்டம் இல்லை. இதுக்கு தான் நிறைய பேர் இதுக்கால வர்றதால கொஞ்சம் கூட க்ரௌடாக இருக்கும் இதுக்கு. பாருங்க, இன்னும் கொஞ்சம் இதில் வந்து நாங்கள் வீரசிங்க ஹோலுக்கு முன்னால் போயிடுவோம்னு நினைக்கிறேன்.
நீளம்.
இதே ஒரு பெரிய ஒரு தேசம்தான். அவ்வளோத்துக்கு வந்து சனம் ஃபுல்லாகவே நிரம்பி இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் உள்ள அந்த பக்கத்தால் உள்ள போனாங்க, இந்த பக்கத்தால் வெளியில் வந்துட்டோம். இதுக்கே வந்து போய் வர்ற பாதை வந்து முழுக்க மழை வெள்ளமாக தான் இருக்குது. இதுக்காலையும் வந்து போயிருக்க மழை வெள்ளத்துக்கால நீந்தி தான் போய் வரணும் போல. இங்கே பாருங்க, ரெண்டு பக்கமுமே வந்து மழை வெள்ளத்துக்கால தான் போய் வரணும்.
வந்து நிறைய மக்கள் வந்து வந்து பக்கத்தில் வந்து வீரசிங்க கோவிலையும் வந்து சேல்ஸ் போய் கொண்டிருக்குது. இப்போ வாகனங்களை காட்டுறேன், எவ்வளோ வாகனங்கள் வீதி ஃபுல்லாக வந்து வாகனங்கள் நிற்கிது. அதே மாதிரிக்கா ரெண்டு பக்கம் என்ன மாதிரி இருக்குது, போக்குவரத்து நெரிசல் தான் சரியான. இப்போ எங்களை ஃபுல்லாக வந்து ரெண்டு கரையும் வாகனங்களை அப்படியே அடுக்கி விட்டுருக்கு பாருங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெண்டு கரையுமே வந்து வாகனங்கள் அவ்வளோத்துக்கு வந்து அடுக்கி விட்டுருக்கிறோம். இவ்வளோ மக்களும் உள்ளதான் நிற்கணும். இங்கே ஆட்டோக்கள் நிற்கிது, இங்கே பைக்குகள் நிற்கிது. முழுக்க வந்து அவ்வளோத்துக்கு வந்து வாகனங்கள் ஒரு தொகை வந்து இந்த இதுக்கு நிற்கிது. இது இவ்வளோ கொஞ்சம் அந்த மெயின் ரோட்டடியில் இவ்வளோ தான் நிற்கிது. அதனால நாங்கள் உள்ளே போய் பார்த்தோம்னால் இன்னும் வந்து வாகனங்கள் வந்து குறிப்பிட்ட தொகையை வந்து நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாக சேல்ஸுக்கு முன்னுக்கு முழுக்க வாகனங்கள் நிற்கிறால அந்த பெருசாக தெரியலை எங்களுக்கு. உள்ள இப்போ நாங்கள் போய் காட்டி பார்த்து நாங்கள் தானே எவ்வளோ மக்கள் நிற்கணும் வந்து. இன்னும் அங்கே டவுன் பக்கம் போய் பாருங்க, இன்னும் வந்து ஏகப்பட்ட மக்கள் நிற்கணும். அதே மாதிரி நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது வந்து மக்கள் தீபாவளியை இந்த முறை தீபாவளி வந்து நல்ல ஒரு கொண்டாட்டமாக போய் கொண்டிருக்கேன்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து உடுப்பு வாங்கி கொண்டாடினோமோ இல்லையோ, சேல்ஸில் வந்து உடுப்புகளை வாங்கி வச்சு கொள்ளினோம். அதுக்கு தேவையான உடுப்புகளை வந்து வாங்கி வச்சு கொள்ளினோம். இந்த பக்கம் ஃபுல்லாக பைக்குகள், இங்கே ஃபுல்லாக இதில் ஃபுல்லாக வந்து வாகனங்கள் தான் பாருங்க. இதுலக்கையும் வந்து சேல்ஸ்கள் போகுது. அந்த ரோட்டுக்கரையிலையும் வந்து சேல்ஸ்கள் வச்சு விற்று கொண்டிருக்கணும். அதுலேயும் வந்து மக்கள் வாங்கி கொண்டிருக்கணும். இப்படி பலதரப்பட்ட மாதிரி இதில் வந்து வியாபாரம் வந்து போய் கொண்டிருக்குது பாருங்க. இப்போ நாங்கள் அதுக்கு உள்ளால வந்து சுற்றி காட்டிட்டு இப்போ திருப்பி வந்து இந்த பக்கத்தால் உள்ளே போகிறோம், முன் பக்கத்தால் உள்ளே போகிறோம். அதில் நாங்கள் சூம் போட்டு காட்டியிருந்தேன்னா வந்து உள்ளே போகிறோம். ஏங்க அண்ணா தண்ணி விளக்க சொல்லி கேட்டிருந்தவ அப்படியே பாருங்க இவ்வளோ பேர் நிற்கணும் வந்து இதுல எல்லாம் சேல்ஸ்கள் போட்டு விற்று கொண்டிருக்கணும் பாருங்க. எல்லாம் சனங்கள் வந்து குவிஞ்சு நின்று வாங்கி கொண்டிருக்கணும். ஐஸ்கிரீம் கடைகள், கச்சாங்கடைகள், அதில் வந்து ஊறிப்பட்ட கடைகள் வந்து இதுக்கு இருக்குது. இந்த நீளம் முழுக்க வந்து வாகனங்கள் அதில் வந்து இருக்குது. நாங்கள் இதில் சோடி 1000 ரூபாண்டு கத்தி கத்தி விற்கணும். பாருங்க எவ்வளோ மக்கள் வந்து. ஓகே, எப்படி வந்து நாங்கள் முனீஸ்வரன் லைனால யாழ்ப்பாணம் போக போகிறோம், அதை வந்து காட்டிக்கொள்கிறோம். ஓகே, இப்போ வந்து நான் திருப்பி எங்கே போகிறேன்டா வீரசிங்கம் ஹோலுக்கு வந்து நடந்து போய் கொண்டிருக்கிறேன். அதையும் காட்டிட்டு வீரசிங்கம் ஹோலையும் வந்து நம்ம காட்டுறோம். அங்கேயும் வந்து நிறைய மக்கள் வந்து நின்றுருந்தவன் பாருங்க. மழையும் வந்து லைட்டாக கொஞ்சம் மெதுவாக தான் இருட்டி கொண்டு வருது. நான் மழையை திருப்பி வருமானு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லலாம். அவ்வளோத்துக்கு வந்து பெருசாக இல்லை. அதுல எல்லாம் அந்த சரியான நெருக்கடி இந்த வீரசிங்கம் ஹோலுக்கு அங்கே வந்து போய் வர்றதால வந்து சரியான சன நெருக்கடியாக இருக்கும்.
ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து மெயினாக காட்ட போகிறது வந்து இந்த உடுப்பு கடைகள் இருக்கிற இடம் தான் மெயினாக காட்ட போகிறோம். மற்றபடி மற்றது வந்து இல்லை, இந்த உடுப்பு கடைகள் இருக்கிற இடங்கள் தான் மெயினாக காட்டிக்கொண்டு சன நடமாட்டம் என்ன மாதிரி இருக்குது. இந்த வளமையாக வந்து இந்த தீபாவளி வருஷங்களை வந்து காட்டிக்கொள்வது வந்து வழக்கமாக இருக்கும். அதுதான் இந்த முறை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பிளாங்க் பைக்குகள் விடக்கூடிய மாதிரி பிளாங்கல் இருக்கிற நம்ம எல்லாமே வந்து பைக்குகளால் வந்து நிரப்பி வச்சுக்கணும் வாகனங்கள். இதுலேயே விடையில இருந்தால் இதில் வந்து முன்னுக்கு வந்து பெட்ரோல் செட் இருக்குது. அதில் விடையலாம், அதில் வந்து விடையில மற்றபடி எல்லாத்துலேயும் வந்து இப்படி வந்து நிரப்பி வச்சுக்கணும் பாருங்க. இப்போ போய்க்கே வந்து கொஞ்சம் கவனமாக போய் வரணும். இதுக்கு தான் கொஞ்சம் மெயினாக ஆட்கள் போய் வரதால டிராஃபிக் கூடவா இருக்குது. மற்ற முன்னுக்கு வந்து ஒரு கடை இருக்கிறதால வந்து அதுக்கு வந்து சரியான ஒரு டிராஃபிக்காக இருக்குது. போலீஸாரும் வந்து கடமைக்கு வந்துக்கணும் நினைக்கிறோம். ரெண்டு போலீஸார் வெளியினோம். இல்லை அவ உடுப்பு வாங்க வந்த வெளியில பாருங்க. இதில் வந்து நடப்பாதையில் போட்டிருக்கிறாக்களை வந்து எடுக்க சொல்லி நான் நினைக்கிறனால பாருங்க. அப்படிங்கிற வீரசிங்க ஹோலன் பார்த்தோம்னா இந்தியன் செலெக்ஷனில் வந்து போய் கொண்டிருக்குது. கடையை பூட்டி வச்சு நடக்கணும் பாருங்க. உலகத்துக்கு வந்த ஆட்கள் கடையை பூட்டி வச்சு தான் ஆட்கள் உள்ள அப்படின்னு ஒருத்தராக அவ்வளவு வந்து மக்கள் தொகை எக்கச்சக்கமாக உள்ள போய் கொண்டே இருக்கணும். கட்டுப்படுத்தப்பட முடியலை போல பூட்டி வச்சு தான் உள்ள அப்படின்னா அவ்வளோத்துக்கு வந்து நடக்குது சேல்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் முனீஸ்வரன் லேனுக்கு வந்து போக போகிறோம். இதால் மக்கள் முழுக்க அங்கே தான் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்துட்டு அங்கே தான் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். எவ்வளோ மக்கள் தொகை என்று எவ்வளோ பைக்கில் நிற்கிறது பாருங்களேன். இந்த ஏரியா முழுக்க வந்து இதாங்க பேமெண்ட்ல எல்லாம் கடைகள் போட்டுக்கிறோம். ரெண்டெல்லாம் வாங்கி கொண்டிருக்கிறோம் பாருங்க. லைனுக்கே வந்து பேமெண்ட் கடைகள் அது இது வந்து ஊறிப்பட்ட கடைகள் வந்து போட்டிருக்கணும் பாருங்க. இது வந்து இங்கால பாருங்க, இங்கால பேமெண்ட் கடை போட்டிருக்கணும். இந்த கொழும்புல வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இங்கேயும் வந்து அப்படிதான் இருக்குது. முத்தவழி மட்டுமில்லை, இந்த பேமெண்ட் வந்து கடைகள் இன்றைக்கு வந்து போட்டாச்சு. இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னா முத்தவழிக்கு போக போகிறோம். நேற்றெல்லாம் இது அப்படி இல்லை, அவ்வளவு பேமெண்ட் கடைகள் இல்லை. இப்போ நாங்கள் பஸ் ஸ்டாண்ட், நியூ பஸ் ஸ்டாண்டுக்கால முத்தவழிக்கு போக போகிறோம். அங்கே போய் அதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இங்கே வந்து முனிசிபல் லைனில் பார்த்தோம்னா இங்கே வந்து ஐஸ்கிரீம் வேன் எல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்கீங்க. அவ்வளவுக்கு வந்து மக்கள் தொகை போய் வர்றாங்க வந்து அதில் வந்து நிப்பாட்டி வச்சுக்கணும். நிறைய இதுக்கு வந்து வாகனங்கள் போய் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்மளை வந்து நடந்து போய்க்கு வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாகனங்கள் போய் வந்தால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இது வந்து ரெண்டு பக்கம் வந்து மக்கள் தொகை தான். பாட்டுகள் போய் கொண்டிருக்கும். கொஞ்சம் கதைச்சு தான் காட்டி கொண்டு போவேன். ஏன்னா பாட்டுகள் கேட்டால் காப்பிரைட் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அங்கே எவ்வளோ மக்கள் உண்டு. இன்னும் போக போக பின்னேரம் வந்து எடுத்தோம்னா அவ்வளோத்துக்கு வந்து மக்கள் தொகையாக இருக்கும்.
மத்தியான நேரம் இருக்கிறால வந்து மக்கள் தொகை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்குது. பின்னேரம் நாங்கள் வந்து பார்க்க ஏகப்பட்ட மக்கள் தொகையை வந்து நாங்கள் பார்க்கலாம். இதோட சாப்பாடு கடையும் இருக்குது. அந்த எங்கால பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து உடுப்பு கடைகள், கவரிங் நகை கடையும் இருக்குது. மிச்சமுடைய லைனுக்கு வந்து ஃபுல்லாக வந்து உடுப்பு கடைகள் தான். ரெண்டு பக்கம் வந்து மக்கள் நிற்கிறோம். பின்னேரத்தில் இதால் போக முடியாத மாதிரியே வந்து கூட்டம் இருக்கும். இப்போ கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. பாருங்க, ரெண்டு கடையுமே இது ஃபுல்லாக வந்து நாங்கள் இந்த முனிசிபாலிட்டி உடுப்பு கடையை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொங்கல்ல மட்டும்தான் சாப்பாடு கடை, மிச்சம் எல்லாம் வந்து உடுப்பு கடை தான். அவ்வளோத்துக்கு வந்து மக்கள் நிற்கணும் பாருங்க. நாங்கள் இதில் வந்து நடந்து போய் காட்டுறதால வந்து நாங்கள் பெருசாக வந்து எங்களுக்கு அந்த ஈஸியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபாஸ்ட்டாக போய் கொள்ள மாட்டோம் பெருசாக. நார்மலாக வந்து நீங்கள் ஈஸியாக பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சேல்ஸை தாண்டி வந்து இங்கேயும் வந்து உடுப்புகள் வந்து நிறைய வந்து குவிஞ்சு போயிருக்குது. இப்படி நாங்கள் எங்கே போகிறோம்னா jaffna டெக்ஸ் அங்காளி பக்கம் நேற்று வந்து காட்டியிருந்தேன். நான் பைக்கில் போயிருக்கேன். அதுலேயும் வந்து செம கிரௌண்ட் நேற்று வந்து முட்டி மோதி கொண்டிருந்தவன். இங்கே வந்து சேல்ஸ் நடக்கிற வீரசிங்க ஹோலே மூடித்தான் செய்யணும். அந்த கடையை அதுகள் வந்து என்ன மாதிரி இருக்கா பார்ப்போம். அதுலேயும் வந்து நாங்கள் உள்ளே போயிடாது, நார்மலாக வந்து வெளியில் வந்து காட்டலாம். அதுதான் நாங்கள் இங்கே வந்து காட்ட போகிறோம். உள்ள ஒரு இடம் வந்து போய் காட்டையில் அது வந்து நாங்கள் வெளியில் போய் காட்ட போகிறோம் என்ன மாதிரி. வணக்கம். இதே பாருங்க, நீங்களை வந்து என்ன மாதிரி நீங்களும் பார்த்துட்டு சொல்லிக் கொடுங்க. யாழ்ப்பாணம் இந்த சேல்ஸ் வந்து எப்படி போய் கொண்டு வந்து உங்களுக்கே பார்க்க தெரியும். நீங்களும் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து சொல்லிக்கொள்ளுங்க. நிறைய மக்கள் வந்து எங்களுக்கு தான் வந்து கொண்டிருக்கணும். டவுனுக்கு இருந்து பஸ்ஸுகள் இறங்கிட்டு இதே பாதையால் போய் எங்கள் சேல்ஸில் போய் கொள்ளலாம். அதனால் நிறைய பைக்குகள் பார்த்துருந்தாங்க. பைக்கை தாண்டி இந்த பஸ்ஸுகளில் வந்து இறங்கினாக்கள் எல்லாம் இந்த டைமுக்கு வந்து தான் பின்னேரம் போகலாம் வந்து நம்ம வந்து இறங்கி வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. உங்களாண்டு இதுக்கு வந்து இந்த இதுவும் இருக்குது பேமெண்ட்டு, அதே மாதிரிக்கா காட்டுறேன் பாருங்க. இது நாங்கள் உங்களை போகணும்னா பேமெண்ட்டுக்கும் போய் கொள்ளலாம். இந்த பேமெண்ட்டே ஒருக்கா காட்டுறேன். இது வந்து நாங்கள் அதில் க்ராஸ் பண்ணி போகணும் என்றால் பேமெண்ட்டுக்கு போய் கொள்ளலாம். அதையும் போய் என்ன மாதிரி காட்டுறேன், நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவனை உள்ளே போனால் விரையில நிற்கிறேன். மேலோட்டமாக வந்து ரெண்டு வெளியில் ரெண்டு காட்டுறேன். காட்டிட்டு அங்காளி கடைகளையும் வந்து என்ன வேணும் சொல்லி எடுக்கிறேன். இது பாருங்க, இதுக்கு வந்து நிறைய மக்கள் வந்து உள்ள ரெண்டு காட்சி கொண்டிருக்கிறேன். உள்ள போயிருக்கா காட்டுறேன். அந்த அண்ணா மாதிரி இந்த கை காட்டினோம் அதில் வந்து காட்டுறேன் பாருங்க. இதே வந்து இந்த சேல்ஸ் வந்து இல்லை பேமெண்ட் கடையில் வந்து நிறைய வந்து போய் கொண்டிருக்குது. இந்த மாதிரி வந்து எல்லாம் வந்து கடைகளை காட்டுறேன் பாருங்க. இங்கே வந்து நிறைய மக்கள் நின்று வாங்கி கொண்டிருக்கிறோம். இது ஃபுல்லாக வந்து கடை தான், உடுப்பு கடை தான். இதுக்கு ஃபுல்லாக வந்து பேமெண்ட் செக்ஷன் சொல்லுவோம். இதுக்கு ஃபுல்லாக வந்து உடுப்பு கடை தான். ரெண்டு பக்கம் வந்து உடுப்பு கடை தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து இப்படி நேராக போனோம்னால் அங்காளி பாதையால் போகக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. ரெண்டு கரையும் வந்து நான் அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். நிறைய மக்கள் வந்து இதுக்கே வந்து வாங்கி கொண்டிருக்கணும். இதுக்கே ஃபுல்லாக உடுப்பு கடை வந்து சேல்ஸ் நடந்து கொண்டிருக்குது. ரெண்டு பக்கம் வந்து கடைகளை பாருங்க. இப்போ ஃபுல்லாக அதுக்களை போக முடியாத அளவுக்கு மக்கள் நிற்கணும் நினைக்கிறேன். கொஞ்சம் தூரம் போக வந்து கடை போயிடலாம் நினைக்கிறேன். ஓகே பாருங்க, அதை சரியான க்ரௌடாக இருக்குது. அதில் கொஞ்சம் தூரத்துக்கு அதில் வந்து ஆட்கள் இதுக்கு வந்து கொண்டிருக்கணும். அதில் செம க்ரௌடாக இருக்குது பாருங்க. இப்போ வந்து ஃபுல் க்ரௌடாக இருக்குது பாருங்க. இது வந்து அங்கே காலை போகிறதுக்கு வந்து டைம் எடுக்கும். அங்கே எவ்வளோ மக்கள் தொகை என்று பாருங்க. அதுக்கு அப்படியே லைனுக்கு இருக்கணும் பாருங்க. அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து வெளியில் வந்துடுவேன். இந்த பேமெண்ட் செக்ஷன் வந்து நல்ல ஒரு க்ரௌடாக தான் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக மக்கள் தொகை தான். இதுக்கு வந்து நிறைய மக்கள் வந்து இதுக்கு வந்து நிற்கணும். அப்படியே மேலோட்டமாக உங்களுக்கு காட்டியிருப்பேன். இதால் நிறைய பேர் உள்ள வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. அப்படியே கொஞ்சத்தில் வந்து வெளியில் போயிடுவாங்க நினைக்கிறேன் பாருங்க.
உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்?
நல்ல ஆளுங்க பார்த்துட்டு போனா போய் 10 ரூபாய் திரும்பி.
ஓகே பாருங்க. அப்படி இதுக்கு வந்து நாங்கள் பேமெண்ட் செக்ஷனால் வந்து எங்களை இசாரா கமலேஸ்வரி அந்த பக்கம் வந்துட்டோம். அதையும் போய் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே எங்களை பார்த்தோம்னா இப்போ நாங்கள் இந்த இசாரா கமலேஸ்வரி jaffna டெக்ஸ் அதுகள் இருக்கிற பக்கம் வந்துட்டோம். அந்த பக்கத்துல வந்து நிறைய மக்கள் அதான் அதுக்கு தான் பேமெண்ட்டுக்கால வந்து அப்படியே முனீஸ்வரன் லைனால போய் சேல்ஸுக்கு எல்லாம் போய் கொண்டிருக்கணும். டொப்பேஸ் மால் வந்து நார்மலாக இருக்குது. பெருசாக்களை காணையில் நம்மளை இசாரா அதுகளை பாருங்க. அதில் கிட்ட போய் காட்டுறேன். இது வந்து ஒன் வேன்றதால கொஞ்சம் டிராஃபிக் வந்து குறைவாக இருக்குது. இதில் வந்து இஷாரா jaffna டெக்ஸை காட்டுறேன். இஷாரா எல்லாம் செம க்ரௌடாக இருக்குது. அதோட jaffna டெக்ஸ் தான் இந்த சேல்ஸ் வந்து இப்போ சரியான கூட நடக்கிறது பாருங்க. jaffna டெக்ஸை காட்டுறேன் பாருங்க.
இதில் என்ன அப்படிங்களா இப்போ வாகனங்கள் வந்து கொண்டிருக்குது. Jaffna டெக்ஸில் வந்து நாங்கள் இழுத்து பிடிச்சி கொண்டு போய் நம்ம பாருங்க. கதவு கால போய் வர்றதே சரியான கஷ்டம். ஒரு கதவு மூடப்பட்டிருக்குது, ஒரு கதவால் மட்டும்தான் நாட்கள் எடுத்து கொண்டிருக்கிறேன். அவ்வளோத்துக்கு வந்து மக்களாக இருக்குது jaffna டெக்ஸ். பாருங்க, அங்காளி கடைகள்லையும் வந்து நிறைய ஆட்கள் வந்து போய் கொண்டிருக்கிறோம். அங்கால போக போக வந்து உடுப்பு கடைகள் சரியான குறைவாக இருக்கும். சில கடைகள் தான் அங்கால இருக்கும். அங்கால இருந்தால் நாட்கள் வரலாம். அன்பே என்றால வந்து இங்கே இருந்தால் நாட்கள் வரக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல நார்மலாக ஆட்கள் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இந்த கிராண்ட் பசார் லைனுக்கு போகணும். அப்படியே நடந்து போகணும்னாலும் அப்படியே கிராண்ட் பசார் லைனுக்கு போகலாம். அதில் போய்க்க வந்து வேறு இதுகளை வந்து காட்டு வந்துட்டு தான் அப்படியே காட்டி வந்து போகிறோம். நிறைய மக்கள் வந்து நின்று வாங்கி கொண்டிருக்கிறாங்க சார் அதில் எல்லாம். இனி வந்து அந்த இயர் எண்ட் சேலுக்கு தான் அந்த discount கொடுக்குறேன். இப்போ இந்த சேல்ஸுக்கு வந்து நிறைய பேர் வாங்கி ஆடி சேல் அதுகள் பார்க்க Diwali sale அதுகளுக்கு வந்து நிறைய பேர் வாங்குற கூடவா இருக்கும். உடுப்புகள் இல்லை கொஞ்சம் நல்லா discount வந்து வெட்டி சில பேர் கொடுப்பினா அதனால் வந்து வேண்டிதான். இங்கே கமலேஸ்வரி இதில் இருக்கு பாருங்க. இங்கே ஃபுல்லாக வந்து சன நடமாட்டம் உங்களுக்கு ஃபுல்லாக இருக்குது. எக்கச்சக்கமாக மக்கள் நிற்கணும் பாருங்க. ஃபுல்லாக வீதி ஃபுல்லாக வந்து மக்கள் தொகை தான் இருக்குது. நாங்கள் HNB bank அந்த பக்கம் போய் வந்து கொண்டிருக்கிறோம். ஃபுல்லாக இதில் வந்து பேமெண்ட் கடைகளை வந்து போட்டிருக்கிறோம். ஃபுல் மக்கள் தொகையாக இருக்குது பாருங்க. இதில் வெயிலும் வந்து பின்னேரத்தில் கொஞ்சம் எரிச்சல் கொடுக்குது. அதாவது வந்து மக்கள் வந்து போய் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரி விட்டு கொடுக்குது. இப்போ மழை கொட்டிச்சு, நம்ம பகல் கொஞ்சம் நல்லா கொட்டி கொட்டி இருந்தது. மழை கொட்டிச்சுண்டா சரியான டிராஃபிக்காக இருக்கும். இது வந்து விட்டு கொடுத்துருக்கு. வணக்கம் அண்ணே.
என்ன எங்க இருந்து பாருங்க?
நாங்கள் அங்கே சேல்ஸ்லேருந்து வர்றோம்.
அப்படியா?
வரட்டுமே. எங்களையும் பாருங்க எவ்வளோ மக்கள் வந்து நடந்து வந்து இருக்கணும். வந்து உண்மையில இதுக்கு வந்து நாங்கள் ஏன் நடந்து காட்ட வலிக்கிறாங்கடா, நடந்து காட்டினா இதுக்கால போய் வரையிலும் பைக்கில் என்ன தடுமாறி கொண்டு போகணும். அதனால் வந்து நடந்து காட்ட தான் நடந்து காட்ட வலிக்கிறாங்க. எவ்வளோ மக்கள் அங்கே பாருங்களேன். அந்த விடிய பெய்த மழை வந்து நல்லூரில் நல்ல வெள்ளம் என்று கேள்விப்பட்டிருந்தேன். நான் ஏற்கனவே வந்து நல்ல ஒரு வெள்ளம் ஒரு அடுத்து போட்டிருந்தேன். திருவிழா டைமே ஒரு மழைக்கு வந்து நல்ல வெள்ளமாக இருந்தது. இன்னும் கொஞ்ச நாள் வந்து மழை சீசன் தொடங்க வந்து இனி வெள்ளப்பெருக்கு அதில் வந்துடும். ஏன்னா வந்து இப்போ 21ஆம் தேதி எல்லாம் மழை என்ற மாதிரி தான் சொல்லியிருந்தவன். இப்போ நாங்கள் இப்படியே நடந்து எங்கே போயோம் என்றால் இந்த கிராண்ட் பஸ் ஆன்லைனுக்கு போகிறோம். அங்கே போனோம் என்றால் அதுக்கே வந்து உடுப்பு கடைகள் இருக்குது. அதில் வந்து பார்த்து கொண்டு அடுத்த கட்டமாக நாங்கள் முடிப்போம் இந்த வீடியோவை. இங்கே வேறு வேறு வந்து சன நடமாட்டம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. அது வந்து உடுப்பு கடைகள் இல்லை, வெடிக்கடைகள் எல்லாம் சிறுகள் இருக்குது. ஆனால் அந்த வெடியில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டுறையில் அந்த உடுப்புகள் தான் கூட இன்ட்ரெஸ்ட்.
நிறைய கலெக்ஷன் எல்லாம் வந்து போடணும் புதுசு புதுசாக நிறைய discount கடைகள் வந்து போட்டிக்கு போட்டியாக discount கொடுக்கணும். அந்த இதால தான் மக்கள் வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் உடுப்பு எடுக்க குவியணும். இப்போலேருந்து discount கொடுத்தா தான் அந்த கடைசி நாட்களுக்கு வந்து சரியான ஒரு க்ரௌடாக இருக்கும். இந்த பின்னேரம் வந்து பாருங்க, நீங்கள் பண்ண உடுப்பு எடுக்க வர்றாக்கள் தெரிஞ்சிருக்கும். பின்னேரம் வர்றாக்களுக்கு எவ்வளோ க்ரௌட் வந்து பாருங்க. இப்படியே நாங்கள் எங்கே போக போகிறோம் என்றால் இந்த ஒன் வேக்குள்ள போக போகிறோம். உங்களே செம க்ரௌட் டிராஃபிக்காக தான் இருக்குது வாகனங்கள். இன்னைக்கு டிராஃபிக்கும் கூடி இருக்கு. இந்த அவளுக்கு வாகனங்கள் இந்த போக்குவரத்து கூட தான் ஆக்கள் இந்த வரத்து கூட அந்த டவுனுக்கு வேலையும் கூடவா இருக்கும். பாருங்க, நிறைய டப்புன்னு ஓகே, இப்போ வந்து இங்கே இதுக்கே வந்து நிறைய மக்கள் நிற்கிறோம் பாருங்க. கடைகளுக்குள்ளே உள்ள நிற்கிறோம். விட வீதிகளை வந்து நடந்து போய் கொண்டிருக்கிறோம். கடைகளுக்குள்ளே போய் காட்டையில ஆளை வந்து பெருசாக வந்து இல்லை. இந்த கடைகள்லாம் வந்து சேல்ஸ் வந்து நடந்து கொண்டிருக்குது. ரெண்டு பக்கமுமே வந்து சேல்ஸ் நடந்து கொண்டிருக்குது. நீங்களும் வந்து பார்த்து எடுத்திருப்பீங்களே, இனி வந்து எடுங்கோன்னு சொல்லிடலாம், அது எடுத்திருப்பீங்களான்னு நினைக்கிறேன். பாருங்க, இங்கே வந்து பெடியல் கடை அதுகள் ரெண்டு எல்லாமே வந்து ரெண்டு பக்கமும் இருக்குது. இதால வந்து நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறான், நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். அவளுக்கு வந்து மக்கள் தொகை இந்த முறை கூடான்னு சொல்லலாம். போன முறையும் பார்க்க இந்த முறை வந்து கூடான்னு சொல்லலாம். அவளது வந்து பெற்றுக்கொண்டிருக்கணும். ஏன்னா அந்த சேல்ஸ் கடையில வந்து ஊறிப்பட்ட கடைகள் இருக்கு. அதால் வந்து நிறைய மக்கள் அதுக்காண்டியே வந்து வந்து வாங்கி கொண்டிருக்கணும். பாருங்க, அப்படியே கொஞ்சத்தில் வந்து ஆள் நிறைவு செய்ய போகிறேன். நடந்து களைச்சி போனேன். அங்கேருந்து நடக்க வலிக்குன்னா இங்கே வரைக்கும் அப்படியே நடந்தே வந்து கொண்டிருக்கிறேன். இன்னும் நடந்து முடியலை. ஓகே, இவ்வளோ தான் மக்கள் தொகைகள்னு சொல்லலாம். இப்போ நான் அப்படியே திருப்பி போனோம்னா அங்கே போகலாம், ஏதாவது அப்படியே முத்தவழிக்கு போகலாம். ஒரு ரவுண்டாக தானே அப்படியே வந்திருந்தோம் நாங்கள். அப்படியே நடந்து நாங்கள் அடுத்த வந்து முத்தவழிக்கு போய்க்குள்ள மாதிரி இருக்கு. சேல்ஸ் வந்து நடந்து கொண்டிருக்குது. ஏஜிஎஃப் எல்லாம் கடைகள் இருக்கு. மற்ற வந்து அதில் பேமெண்ட் போட்டு வந்து ரெயின் கோட் எல்லாம் விற்கணும். இது வந்து நிறைய இதுகள் இருக்குது. இதை வந்தோன்னு ஒரு வாசம் கொண்டு வரும். ஏன்னா இதில் மருந்து கடைகள் இருக்குது. நாங்கள் இதிலெல்லாம் பேமெண்ட் போட்டு வைக்கணும் பாருங்க. அதில் வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் நினைக்கிறேன். பேமெண்ட் கடைகள்ல இப்படியே போனோம்னா நாங்கள் ஃபுட் சிட்டி அந்த பக்கம் போய், அதான் என்ன நாங்கள் ஃபுட் சிட்டி அந்த பக்கம் வந்து இப்படியே நாங்கள் சத்திர சந்திக்கு வந்துடுவோம். சத்திர சந்தியால் அப்படியே வந்து நாங்கள் நேராக போனோம்னா சேல்ஸிடம் வரும். அதை நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இங்கேருந்து மக்கள் இன்னும் முதலாம் நல்லா டிராஃபிக்காக இருக்குது, செம க்ரௌடாக இருக்குது. மற்ற வந்து இதில் இன்னொன்று குறிப்பாக சொல்லலாம், இதில் சேல்ஸ் கடைகள் இருக்குது. சேல்ஸ் கடையில் வந்து உடுப்பு எல்லாமே வந்து நல்லது குவாலிட்டி அப்படின்னு சொல்ல மாட்டோம். நீங்கள் வேணும்னா வந்து ட்ரை பண்ணி பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். முடிய வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும் அதாக இருக்கும்னு சொல்லக்கூடாது. குவாலிட்டியும் இருக்கும், நார்மலாகவும் இருக்கும். அது வந்து இந்த சேல்ஸ் கடையில் போட்டால வந்து உள்ளூர் கடைகளுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய அடின்னு தான் சொல்லலாம்.
இந்த அவைக்கு வந்து சரியாக பிஸ்னஸ் குறைஞ்சிடும். மக்கள் எல்லாமே வந்து இங்கே தேடி வந்தோடனே சரியான ஒரு அடியாக இருக்கும். அதுக்கு இந்த தீபாவளி சரியான கவலையாக இருக்கும்னு தான் சொல்லலாம். ஓகே, நாங்களும் வந்து இதோட இந்த காலையை வந்து நிறைவு சொல்கிறேன். இந்த காலையை பார்க்குறாக்கள் என்ன வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, பாய்.